வந்து பாராட்டணும். ஏன்னா அவங்க தலைமையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வழக்கறிஞர்கள் அழைச்சிட்டு வராங்க. நீங்கள் எல்லாம் நண்பர்களாக்கி உங்களை எல்லாம் அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக பண்ணுறது அவங்களாம் ரொம்ப சின்சியராக பண்ணியிருக்கீங்க. அவங்க மதர்லாம் வந்து ஏற்கனவே இருக்காங்க. அவங்களாம் நம்ம ஈடுபாடோடு பண்ணும்போது இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். மேலும் நீங்கள் சிறப்பாக சிறந்த ஒரு வழக்கறிஞராக நீங்கள் வரணும். என்னென்னா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயங்கள்னா, பூந்தமல்லி எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகும். அந்த வழக்குகள் உங்களிடம் தான் ஒப்படைக்கும். நீங்கள் உங்களுடைய நம்பரை எல்லாமே இங்கே கொடுங்க. அடிக்கடி கான்டாக்டில் இருக்கணும். ஏதோ ஒரு மீட்டிங் வந்தோம், அதில் இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் இங்கே நிறைய மக்கள் வராங்க தொடர்பு கேட்கறதுக்கு. அதுதான் அவர்கிட்ட கூட சொன்னேன் நான். நீங்கள் ஒரு ஆஃபீஸே கூட எடுத்துக்கங்க. இங்கே வழக்கறிஞர் டீம் உங்களுடைய பேரை கூட போட்டுருவோம். இங்கே வந்து ஒரு சட்ட உதவி முகாம் மையம் போட போகிறோம். நீங்கள் என்னென்னா, நீங்கள் வந்து உட்காந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்போம். அந்த ஆலோசனையோடு அவங்க நிறுத்திட மாட்டாங்க. அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கை உங்களுக்கான தேவையான ஃபீஸ் வந்து அவங்க தருவாங்க. அப்போ வழக்குகள் நிறைய வரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் அடிக்கடி இங்கே வரணும். உங்களுடைய பேரெல்லாம் கொடுத்துருங்க. நம்ம போர்டை இங்கே வைக்க போகிறோம். யார் யார் வழக்கறிஞர்கள் மட்டும், எல்லாருடைய பேரும் அங்கே வராது. வழக்கறிஞர்கள் பேர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்துடும். எந்தெந்த இடம், பூந்தமல்லினா பூந்தமல்லியில் பண்ணுறீங்க, எக்மோர்னா எக்மோரில் பண்ணுறீங்க, இல்லை இங்கே நம்ம ஹைகோர்ட்டில் பண்ணுறாங்க, யார் யார் எங்கெங்கே பண்ணுறீங்க, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது போடும். இப்போ நம்ம வழக்கறிஞருடைய தலைவராக நம்ம பரஞ்சோதி இருக்கார். இவருடைய நம்பரை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. மேடமுடைய நம்பரை வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே ஒரு குடும்பமாக இருந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் முழுமையாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்முடைய அமைப்பு வந்து நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு போய் சேர்க்கணும். அதுதான் சொன்ன ஒரு யூடியூப் சேனல் ஏற்கனவே இருக்குது, நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அது மூலமாக வந்து உன்னோட கண்டென்ட்டை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்களும் அதில் ஃபெமிலியர் ஆகணும். அதுக்கான தகுதிகளை நம்ம உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொருத்தராக நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. அவங்களை பாராட்டி.